தம்பி, இந்த மறிக்கழுந்து வீடு எங்க இருக்குது? போவா பாருங்க, இதுக்கெல்லாம் பாருங்க ஒரு கேவலமா போயிட்டு வாங்க போ. மறிக்கொழுந்தே
அடி ஒரு எறிகிற கட்டையில போறவன அதே இங்க வந்து கேக்குற.
வா மைனா, உள்ள வா.
என்னடி என்னமோ தலை மேல கை வச்சு உள்ள வாங்குற.
அது ஒண்ணும் இல்ல, வேற யோசனையா இருந்தா உள்ள வா.
சரி வாங்க. அப்புறம் நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன். சரி சரி. என்ன வந்தவங்க உக்காருன்னு மாட்டேங்கிற, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற, என்னமோ அப்படி சிரிச்சுட்டே இருக்கிற, என்னடி?
சரி சரி, உக்காரு உக்காரு.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்க.
மாதிரி சோஃபாலாம் இல்ல.
சோஃபா மாதிரி. சரி சரி உக்காரு இப்படி.
அப்புறம் வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. வெளியே ஒரு பையன் நிக்குதே, யாரு?
என் பையன்தான்.
உன் பையன் தானே?
ஆமா,
ஐயோ நல்ல பையன்மா, மரியாதை தெரிஞ்ச பையன், அந்த மாதிரி ஒரு பையன்.
எல்லாம் நான் வளர்த்து சொல்லி கொடுக்கறதுதான்.
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
அப்படி கூறு கட்டவள சொல்லி கொடுக்கறதானம்மா. எங்க உங்க அம்மா மாறி கொழுந்துன்னு கேக்குற பேங்கிறான் அவன்.
அப்படியா சொன்னா?
அப்படித்தான் சொன்னான்.
இது நான் கேட்டேன்.
பாரு எப்படி உக்காந்துருக்கிறான் பாருங்க, காட்டுங்க அவனுக்கு காட்டுங்க, எப்படி உக்காந்துருக்கிறான் பாருங்க.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
என்ன விசேஷம்?
ஒரு விசேஷமும் இல்லை, நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப நாள் ஆகுது பார்த்து இல்ல. அந்த காலத்துல பார்த்தது நம்மெல்லாம்.
ஏண்டி அந்த காலங்கிற என்ன கிழவி மாதிரி பேசுற? உனக்கு என்ன வயசு? ஒரு இருபத்தஞ்சு இருக்கும், எனக்கும் அவ்வளவுதான் இருக்கும்.
ஏண்டி ஒரு பேச்சுக்கு பேசக்கூடாத, உடனே குத்தம் கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தா அதுக்குள்ள அந்த காலத்துக்கு போயிட்ட.
இந்த வேக்கானமும் நல்லா பேசு, வந்தவங்களுக்கு ஒரு தண்ணி குளம் தரலாம், அதெல்லாம் இல்லை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சரி உக்காரு. எங்க போயிட்டாங்க அம்மா?
எல்லாம் வெளிய வேலைக்கு போயிருக்காங்க.
சரி சரி.
ம்.
அப்புறம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிடல. என்ன சாப்பாடு செஞ்ச?
சாப்பாடு சாப்பாடு செஞ்சு பருப்பு சாம்பார் வச்சேன்.
ஒரு கறி இது எடுத்து ஆக்குறது.
கறி தினைக்கு ஆக்குறதா எங்க போறது? தங்க மாளிகைக்கு தான் போகணும்.
சரி நான் தான் வந்திருக்கேனே, போய் எடுத்துட்டு வந்து ஆக்கு.
காசு இல்ல.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சோறாக்கி போட மாட்டேங்கிறாங்க. என்ன நீங்களா விருந்தோம்பல் பண்றீங்களா? போங்க.